ஒரு அரசன் தன் அரசவைக்கு ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைத்தார். அரசர் மக்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்தார். யார் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறார்களோ அவர்களை அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று அறிவித்தார். பல நபர்கள் தேர்வில் கலந்து கொண்டனர். அதில் மூன்று இளைஞர்கள் மட்டும் ஒரே மாதிரியான மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற்றார்கள். அரசருக்கு இதில் யாரை அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவது என்று குழப்பம் ஏற்பட்டது. இறுதியாக ஒரு போட்டியை அறிவித்தார். யார் சாவி இல்லாமல் அரண்மனையின் கோட்டையின் கதவை திறக்கிறார்களோ அவர்கள் அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று அறிவித்தார். அந்த மூன்று இளைஞர்களும், இரண்டு இளைஞர்கள் அந்த கோட்டையின் கதவை பார்த்து, ஐயோ இவ்வளவு பெரிய, அந்த மூன்றாவது இளைஞர் மட்டும் சரி முயற்சி செய்து பார்ப்போம் என்று கதவை தள்ளினார். கதவு திறந்து விட்டது. பிறகு அந்த இரண்டு இளைஞர்களும் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். நாமும் முயற்சி செய்து பார்த்திருக்கலாம், கிடைத்த வாய்ப்பை விட்டுவிட்டோமே என்று கவலைப்பட்டார்கள். ஆம் அன்பு மாணவிகளே, கல்வியோ வேறு எந்த செயல்களாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரியாது, எனக்கு வராது, என்னால் முடியாது என்று நினைக்காமல் என்னால் முடியும் என்று நினைக்க வேண்டும். முயற்சி செய்து பார்த்தால்தான் ஒருவரின் உண்மையான திறமைகள் வெளிப்படும் என்பதை விவிலியத்தில் கூட கலாத்தியர் 6:9 சோர்வடையாமல் முயற்சி செய்யுங்கள் என்று கூறுகிறது. ஐயன் திருவள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்துவிடும் என்று முயற்சி வலிமையானது என்பதை பற்றி ஒரு அதிகாரத்தையே தந்துள்ளார். முயற்சி செய்து தோற்று போகலாம், தப்பு இல்லை. முயற்சி செய்யாமல் தோற்று போகக்கூடாது. முயற்சி இல்லாமல் வெற்றியும் இல்லை, முயன்றால் முடியாததும் ஏதும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்து படியுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கான லட்சியத்தை அடைய முடியும் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.